ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே சூப்பரா இருக்கேன். இன்னைக்கு நம்ம பல்லடத்துக்கு ஒரு வேலையா வந்திருக்கீங்க. இந்த பல்லடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டுக்கோழியில தூய பெருவடையில குறிப்பா சொல்லணும்னா நம்ம ஏரியா முழுக்க சொல்லக்கூடிய அந்த கோச்சைக்கறி அப்படிங்கிற ஒரு சேவல் கறியில வந்து அட்டகாசமா வந்து விருந்து பரிமாறிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல சூப்பரான ஒரு கோச்சைக்கறி சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மறக்காம வர வேண்டிய இடம் இந்த பல்லடத்துல இருக்கிற ட்ரிபிள் ஆர் நாட்டுக்கோழி விருந்து. இது எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்லடம் டு கோயம்புத்தூர் பைபாஸ்ல தாங்க அமைஞ்சிருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கோச்சைக்கறியில பிரியாணி சமைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சூப்பரா வறுவல் கூட சமைச்சு கொடுக்குறாங்க. அப்படி இவங்க என்னதான் சமைக்கிறாங்க, இவங்க எவ்வளவு டேஸ்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம இன்னைக்கு போய் சாப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்ததுன்னா Pattikattan Samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் முழுமையா உங்களை வந்தடையும். வாங்க இப்ப நேரா ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள போறோம். அப்படி என்னதான் அவங்க சமைக்கிறாங்க அப்படிங்கிறத சாப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க போவோம்.
இந்த ட்ரிபிள் ஆர் கிராமத்து நாட்டுக்கோழி விருந்து எங்க அமைஞ்சிருக்கு இந்த ரெஸ்டாரண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்லடத்துல இருந்து கோயம்புத்தூர் போகக்கூடிய மெயின் ரோட்லயே அமைஞ்சிருக்குங்க. தூரத்துல இருந்து பார்த்தாவே பார்க்கக்கூடிய அளவுக்கு தெரியக்கூடிய அளவுக்கு தான் இவங்க போர்டு செட்டிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நாட்டுக்கோழி தாங்க. முழுக்க முழுக்க நாட்டுக்கோழி தான் இவங்களோட ஸ்பெஷாலிட்டி. உள்ள நுழைஞ்சு பார்த்தப்போ இவங்களோட ஆம்பியன்ஸ் ரொம்பவுமே சூப்பரா இருந்துச்சு. அழகான வரிசையா அடுக்கி வச்ச மாதிரி இருக்கக்கூடிய அந்த குடில்களை பார்க்க முடிஞ்சுது. ஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னா ரொம்ப நீட் அண்ட் டைடியா ஹைஜீனிக்கா இருந்தது. அதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஹாலை வந்து ஒரு சின்ன பார்ட்டி ஹால் மாதிரி ஒரு பர்த்டே பார்ட்டிக்கோ இல்ல வேற ஏதாவது ஃபங்க்ஷனுக்கோ கூட இவங்க வந்து விட்டுட்டு இருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா அருமையான வந்து இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய ஒரு டீமும் கூட இருக்கு. அதனால வந்து சூப்பரா வந்து இவங்க பார்ட்டி ஹாலும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இங்க இருக்கிற இந்த நாட்டுக்கோழிகள் தாங்க. நாட்டுக்கோழி அப்படின்னாவே பொதுவா கடைகள்ல வாங்கி சாப்பிடக்கூடிய நாட்டுக்கோழிகள் நம்ம பார்த்திருப்போம். அப்படி இல்லாம பண்ணை முறையில வளர்த்தாத கிராமப்புறங்களையும் வீடுகள்லையும் வளர்த்தக்கூடிய அற்புதமான தூய்மையான பெருவடை இனத்துல சேவல்களையும் கோழிகளையும் இவங்க சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சேவலை பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அற்புதமான சேவல், அதுவும் பெருவிடை சேவல் அப்படிங்கிறது. இங்க இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இவங்க கிட்ட இருக்கிற கோழிகள்ல ஒரு முழுமையான ஒரு கோழி உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை கூட நீங்களே சூஸ் பண்ணி கொடுத்து கஸ்டமைஸ்டா அதை மட்டுமே சமைச்சு கொடுக்க சொல்லி கேட்கலாம். அதுதான் இவங்களோட தனிச்சிறப்பு. நமக்கு பொதுவா கோழிகள் எல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறனால இங்க இருக்கிற சேவல்கள் எல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம், உண்மையாலுமே எல்லாமே அழகா இருக்கு. சேவல்கள் மட்டும் இல்லாம இவங்க வந்து நாட்டு கோழிகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தென் மாவட்டங்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த நாட்டு கோழியை வச்சு சாறு காய்ச்சறதுங்கிறது ரொம்ப ஸ்பெஷலா சொல்லுவாங்க. அது மாதிரியும் இவங்க சமைச்சு கொடுத்துருக்காங்க. சேவலோ கோழியோ நீங்களே சூஸ் பண்ணி நீங்க சமைச்சு சாப்பிடலாம்.
இவங்களோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிராமத்து மண்மனம் மாறாத சமையல் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரியான ஒரு ஆத்தென்டிக்கான ஃபுட்ஸ் எல்லாம் வந்து இவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டங்கள்ல இந்த நாட்டுக்கோழி ஒரிஜினலா கிடைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய இடங்கள்ல கிடைக்கிறது இல்லைங்க. அதுதான் உண்மை. குறிப்பா சொல்லணும்னா இந்த டவுன்ல வ-, வசிக்கக்கூடிய மக்கள், சிட்டி சைடு வா-, வாழக்கூடிய மக்களுக்கு வந்து அந்த ஒரிஜினல் நாட்டுக்கோழி பெருவிடை அப்படிங்கிறது கிடைக்காமயே போயிருதுங்க. நம்ம ஏரியால கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த பெருவிடை வளர்ப்பு வந்து ரொம்ப அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா அந்த சண்டை சேவல்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதாங்க அந்த கோச்சைக்கறி. நல்ல இறுக்கமான உடற்கட்டோட அருமையா இருக்கக்கூடிய டேஸ்டியா இருக்கக்கூடிய அந்த சேவல் கறியை வந்து இவங்க வந்து பிரியாணி சமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. கேட்கறக்கே ஆச்சரியமா இருக்கு இல்லைங்களா? அட்டகாசமான பிரியாணி சமைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சூப்பரான வறுவலும் செஞ்சு கொடுக்குறாங்க. சிக்கன் சிந்தாமணி கூட நாட்டுக்கோழி வறுவல்ல போடுறாங்கன்னா பாருங்களேன். அதுதான் அப்படி என்னதான் இவங்க சமைக்கிறாங்க, அப்படி இவங்களோட டேஸ்ட்டுக்கு என்னதான் காரணம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்க வந்திருக்கோம். சாப்பிட்டு பார்த்துருவோம் சரிங்களா? என் கூட சேர்ந்து நீங்களும் டேஸ்ட் பாருங்க.
சூப்பரான அந்த கோச்சைக்கறி பிரியாணி கொண்டு வந்திருக்காங்க பாருங்களேன். பார்க்கறதுக்கே ரம்மியமாக இருக்குல்ல. வாவ், அருமையான பிரியாணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம் நினைக்கிறேங்க. அட்டகாசமான பள்ளிப்பாளையம். முழுக்க முழுக்கவே அந்த கோச்சைக்கறியில் தாங்க இவங்க செய்கிறாங்க எல்லாமே. பாருங்களேன், இவ்வளோ ஜூஸியாக இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாவே தெரியும். செம்மையாக இருக்குல்ல. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி சுக்கா வறுவல். வாவ், பார்க்கறதுக்கு அந்த கலர் எல்லாமே வந்து செம்மையாக இருக்குங்க. அந்த டெக்ஸ்சர் கலர் எல்லாமே சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸுக்கான மீன் குழம்பு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு முழு தலை அப்படியே போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா? மீன் குழம்பு. நம்ம நாட்டுக்கோழி ரசம்னு சொல்லலாமா சாறுன்னு சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரியான அட்டகாசமான ஒரு நாட்டுக்கோழி சாறு குழம்பு, தண்ணி குழம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் குழம்புங்க. கொழுப்பெல்லாம் மிதக்கிறது பார்த்தீங்களா? ஏங்க அப்பா, அட்டகாசமான ஒரு
மட்டன் குழம்பு சூப்பராக திக்காக இருக்குது பார்க்குறக்கு. கூட ஒயிட் ரைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு இதமாக அருமையான மோர் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல பார்க்குறக்கு. இந்த கலர்ஃபுல்லாக இருக்குங்க பார்க்குறக்கு. என்னை சுற்றிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃபுட்டையும் கொண்டு வந்து பரப்பிட்டு போயிட்டாங்க. உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க கிட்ட இவங்களோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மண் பானையில் வந்து சமைக்கிறாங்க. அதுவும் வந்து விறகடுப்பில் வீட்டு முறை சமையலாக பண்ணுறாங்க. எல்லா உணவு பதார்த்தங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து மண் பானையில் வைக்கிறனால உண்மையாலுமே அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. மண்பானையில் சமைக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கிராமத்தில் வசிக்கிறவங்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு படைப்புங்க இந்த மண்பானம். இந்த மண்பாண்டத்தில் வந்து சமைக்கிறதுங்கிறது வந்து மண்பானையில் சமைக்கிறது அப்படிங்கிறது வந்து உண்மையாலுமே ரொம்ப அற்புதமான விஷயம். உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் கூட. பார்த்தீங்களா, பார்க்கறக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கு. எதிலிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி இருக்கு அப்படின்னு டேஸ்ட் பண்ணிடலாங்க. அதாவது உண்மை சொல்லணும்னா பிரியாணி கொண்டு வந்து வச்சதுலேருந்து நாக்கில் எச்சில் ஊறிட்டு இருக்குது எனக்கு. பார்க்கறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கு. இவங்களோட ஸ்பெஷல் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே வந்து கையில் அரைச்ச மசாலாக்கள் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ஆர்டிஃபிஷியலான கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய அந்த மசாலாக்கள் எல்லாம் இல்லாமல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கைப்பட அரைச்சு வீட்டு முறையில் சமைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துருவோங்களா? பிரியாணி ஷட்டிலாக இருக்கு, சூப்பர் டேஸ்ட்டு, நல்லா இருக்குங்க. அதாவது வந்து நம்ம பிராய்லரில் பிரியாணி சாப்பிட்ருப்போம், மட்டன் பிரியாணி சாப்பிட்ருப்போம், என்னென்னமோ பிரியாணிலாம் சாப்பிட்ருப்போம். இந்த நாட்டுக்கோழி பிரியாணி அப்படிங்கிறதே ஒரு ஸ்பெஷல் தான் இல்லைங்களா? அப்படியே ஒரு சாப்பாடை உருட்டி அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸை வச்சு அப்படி எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே செம்ம ஆப்டாக இருக்குங்க. எக்ஸ்பெக்ட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு மேலேயே அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா நாட்டுக்கோழிலாம் வந்து பிரியாணி சமைச்சோம் அப்படின்னா அவ்வளோ ருசியாக இருக்காது அப்படிங்கிறது வந்து மக்களோட தாட்டாக இருக்குது. பட் இங்கே அப்படி இல்லை அப்படிங்கிறத இவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பீஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஜூஸியாக நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அட்டகாசமாக வெந்திருக்குங்க. பாருங்க, நல்லா இருக்கு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, உண்மையாலுமே நல்லா இருக்கு. மஸ்ட் ட்ரை அப்படின்னே சொல்லுவேன். இவங்க கிட்ட வந்து இந்த நாட்டுக்கோழி பிரியாணி மஸ்ட் ட்ரைங்க. இந்த சிக்கன் சிந்தாமணி, பள்ளிப்பாளையம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதுவும் இவங்களோட ஸ்பெஷலு. அது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? நல்லா ஆயிலியா உண்மையாலுமே பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்குங்க. அந்த கலரு அந்த டெக்ஸ்சரை பார்க்கும்போதே நமக்கு வாயில எச்சில் ஊறுது. சூப்பருங்க, நல்லா காரசாரமா இருக்கு. அதே மாதிரி நம்ம நாட்டுக்கோழி வறுவலையும் டேஸ்ட் பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு.
ம் நல்லா இருக்குங்க. சும்மா ஏதோ வந்து ஒரு ரிவ்யூ கொடுக்கணுங்கிறக்காக சொல்கிறேன் அப்படின்னு தயவுசெய்து நினச்சிடாதீங்க. உண்மையாலுமே டேஸ்ட் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. அதாவது வந்து எப்படி சொல்கிறதுனா என்னோட எக்ஸ்பெக்டேஷன் லெவலுக்கு மேலேயே இருக்குன்னு சொல்லணும். நல்லா இருக்கு, நல்லா வெந்திருக்கு, அதுதான் மெயின். இந்த நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்குங்க சீக்கிரத்தில் வேகாது. அதுவும் வந்து இந்த சேவல் கறியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்டிஃபாக ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதுவும் இந்த கோச்சை கறினா கேட்கவே வேணாம், ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். ஆனால் வந்து உண்மையாலுமே வந்து அருமையாக வேக விட்டுருக்காங்க. அப்படியே பஞ்சு மாதிரி வெந்திருக்குன்னா பாருங்களேன், பீஸ் எல்லாம் கொஞ்சம் சுருக்குன்னு நாக்குக்கு எதமா இருக்குங்க. அட்டகாசம் போங்க. அப்படியே ஒயிட் ரைஸ் போட்டு நம்ம குழம்புகள் எல்லாம் டெஸ்ட் பண்ணிடலாங்களா? நம்ம மட்டன் குழம்பு வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி சாறு அப்படிங்கிற அந்த தண்ணி குழம்பு வச்சிருக்காங்க. கூடவே வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன் குழம்பு இருக்கு. எப்படி இருக்குன்னு பாத்துருவோம் அதையும். ஃபர்ஸ்ட் இந்த ஒயிட் ரைஸ்க்கு மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுவும் அந்த கொழுப்பு மிதக்கக்கூடிய அந்த மட்டன் குழம்பு பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்குங்க. அதாவது நம்ம வீட்டுல எல்லாம் வந்து அம்மாக்கள் எல்லாம் வந்து சமைப்பாங்க இல்லைங்களா, அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மட்டன் குழம்பு எல்லாம் முடிச்சு இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த கொழுப்பை மேல போட்டு அப்படியே எண்ணெய் மிதங்க மிதங்க சூப்பரா சமைச்சு கொடுப்பாங்க. இங்கேயும் பாக்குறதுக்கு அப்படியே தாங்க இருக்குது, அருமையா இருக்கு பாக்குறதுக்கு. டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். செக் பண்ணிடுமா? ஓகே, நல்லா இருக்குங்க. அதாவது ரொம்ப காரமாகவும் இல்லை, ரொம்ப மைல்டாகவும் இல்லை, ஒரு மாதிரி ஷட்டிலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். டேஸ்ட்டும் ஓகே தான், நல்லா இருக்கு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மசாலாவோட அந்த அரோமா அப்படியே தெரியுது நமக்கு. கையில் அரைச்சி வச்ச அந்த மசாலாவோட அந்த டேஸ்ட்டும் அந்த வாசனை இல்லையா, அருமையான ஒரு அரோமா வந்து நமக்கு தெரியுது அப்படியே. நல்லா இருக்குங்க, உண்மையில சூப்பராக இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த நாட்டுக்கோழி சாறு அப்படின்னு சொல்ற அந்த தண்ணி குழம்பு அதை டேஸ்ட் படுத்துருமா? கலர் பிரைட்டாக இருக்கு, கொஞ்சம் காரசாரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த நம்ம ஊர் கோயில்களெல்லாம் கெடா வெட்டுலாம் வந்து இந்த தண்ணி குழம்பு வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. எலும்பு குழம்புன்னு சொல்லுவாங்க, தண்ணி குழம்புன்னு சொல்லுவாங்க, ரசம் சாறு அப்படி நிறைய பேர் அதுக்கு சொல்லுவாங்க. நான்லாம் அதுக்கு உண்மையாலுமே அடிக்ட்டுங்க. வேற லெவலுங்க, வேற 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 மாதிரி இருக்கு. அடா அடா அடா, செம்ம ருசியா இருக்குங்க. உண்மையாலுமே நாட்டுக்கோழி குழம்பு வேற டேஸ்ட்டுங்க, வேற லெவல் டேஸ்ட்டு. இதை அடிச்சுக்கிறதுக்கு வேற எதுவுமே கிடையாது. நீங்க பிராய்லர் மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து சொல்றேன், ஒரு தடவையாவது இந்த நாட்டுக்கோழி குழம்பை சாப்பிட்டு பாருங்க. அதுவும் வந்து குறிப்பா சொல்லணும்னா பெருவடையில இந்த சேவல் கறி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க. மட்டன் குழம்பும் நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்தது. அதே மாதிரி வந்து அரைச்சி வச்ச நம்ம நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரொம்பவுமே சூப்பரா இருந்துச்சு. உண்மை சொல்லணும்னா காரசாரமா இருந்துச்சுங்க, சுருக்குன்னு ஏறிச்சு நாக்குல, அதோட ருசி நல்லா இருந்தது. அடுத்ததா வந்து நம்ம இந்த மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணிடலாம், சரிங்களா? உண்மை சொல்லணும்னா மீன் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தெரியுது எனக்கு. அதாவது வந்து அந்த மட்டன் குழம்பையும் அந்த நாட்டுக்கோழி குழம்பையும் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றதுனாலயா அப்படின்னு எனக்கு தெரியல. உண்மையாலுமே மீன் குழம்பு ஒரு அளவுக்கு சுமாராக இருக்குன்னு சொல்லலாம், ரொம்ப டாப் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் வந்து நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வேற லெவலுங்க. சாப்பிட்டு பார்க்கணுங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். நல்லா காரசாரமாக இருக்கிற இந்த நாட்டுக்கோழி குழம்பு ஊற்றி சுடு சுடுன்னு இருக்கிற சூடாக இருக்கிற அந்த வெள்ளை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு அதுக்கு மேலே ஒரு பள்ளிப்பாளைய சிக்கனோ இல்லை ஒரு நாட்டுக்கோழி வறுவலையோ தூக்கி வச்சு அதை அப்படி உருட்டி சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அமிர்தமா இருக்குங்க. அதான் உண்மை. இங்க பாருங்களேன், இந்த பள்ளிப்பாளையத்துலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அட்டகாசமா தேங்காய் எல்லாம் ஃபுல்லா போட்டு சூப்பரா செஞ்சிருக்காங்க. அருமையா இருக்குங்க. அதாவது வந்து நீங்க ஒரு ஃபுட்டியா இருக்கீங்க, இல்லை வந்து உங்களுக்கு வந்து இந்த நாட்டுக்கோழி குழம்பு இல்லை இந்த வறுவல் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னா கட்டாயமா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. சூப்பரா இருக்கு. எந்த ஃபுட்டுமே வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இல்லை, ஒரு உண்மையாலுமே அருமையா இருக்கு. நிறைய பேர் கேட்கலாம், இது வந்து நீங்க கொடுக்கக்கூடிய ப்ரமோஷனா அப்படின்னு கூட கேட்கலாம். இது கண்டிப்பா ப்ரமோஷனுக்கான வீடியோ இல்லைங்க. பர்சனலா நான் சாப்பிடணும்னு வந்திருக்கேங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அது நல்லா இருந்ததுனால உங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் ஷேர் பண்றேன். அவ்வளோ அத்தன்டிக்கா சூப்பரா சமைச்சிருக்காங்க. உண்மையாலுமே வந்து வீட்டுல வந்து நம்ம அம்மாக்களோட கைவண்ணம் இருக்குல்ல, அந்த ஒரு ஸ்பெஷல் டச்சு இதுல தெரியுதுன்னா பாத்துக்கீங்களேன். அவ்வளோ அற்புதமா இருக்கு. மண்மனம் மாறாத ஒரு கிராமத்து சமையலா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க பல்லடம் சைடு ஏதாவது வேலையா வந்தீங்கன்னாவோ இல்ல கோயம்புத்தூர் சைடு பல்லடம் டு கோயம்புத்தூர் போற மாதிரி இருந்தாவோ மறக்காம நம்ம ட்ரிபிள் ஆர் நாட்டுக்கோழி விருந்துக்கு வாங்க. அவ்வளவு சூப்பரான ஃபுட்டு. உண்மையாலுமே வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிறும் மனசும் நிறைஞ்சுதான் போவீங்க. அதுக்கு நான் கேரண்டி. சரிங்களா? சாப்பிட்டாச்சு சூப்பரா. அப்படியே ஒரு மோர் ஒரு சிப் பண்ணிடலாங்களா?
அட்டகாசமா இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா கொத்தமல்லி இஞ்சி எல்லாம் போட்ட சூப்பரான ஒரு மோர் ஃபினிஷிங் டச்சா குடிக்கும்போது அவ்வளோ சூப்பரா இருக்கு. சரிங்க, இன்னும் மிச்சம் இருக்க சாப்பாட்டெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன். இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மறக்காம பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, ட்ரிபிள் ஆர் நாட்டுக்கோழி விருந்து. அவ்வளோ ஆத்தென்டிக்கான சூப்பரான கோச்சைக்கறி வறுவலும் கோச்சைக்கறி பிரியாணியும் இவங்களோட ஸ்பெஷல். வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை, மறந்துடாதீங்க. சரிங்களா? இவங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். மறக்காம சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அப்பதான் இதை பார்க்கக்கூடிய மத்தவங்களுக்கு உதவியா இருக்கும். ஓகே, டாடா, சி you. இன்னொரு அருமையான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய். சார், எங்க இருந்து வந்திருக்கீங்க? இதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வர்றீங்களா? நீங்க சாப்பிட்ட அனுபவத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக. வணக்கம், என் பேர் தினேஷுங்க. நான் பல்லடம் தான்.
சரிங்க சரிங்க.
நான் இங்கே வந்து ரெண்டு மூணு டைம் வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்க.
ஃபஸ்ட்டு மீட்டு நான் வந்து ஒரே டைம் கேட்டேன். நான் திரும்ப திரும்ப வரணும்னா அதுக்கு தகுந்த டேஸ்ட் கொடுங்கன்னு சொன்னேன்.
சரிங்க சரிங்க.
அதே மாதிரி டேஸ்ட் கொடுத்தாங்க.
டேஸ்ட் கொடுத்துருக்கேங்க.
ஆமாம் ஆமாம். அதாச்சும்
என்னென்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது?
நான் நாட்டுக்கோழி பிரியாணி சாப்பாடு, அதுக்கு சைடிஷாக வந்து வந்து நல்லாம்பட்டி வரமிளகா கறி, இந்த மாதிரி ஸ்பெஷலெல்லாம் கொடுத்தாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. கொடுத்தாங்க.
இந்த ஸ்பெஷல் கிரேவி கறியும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நல்லா இருக்குது.
அந்த நாட்டுக்கோழி சாறு குழம்புன்னு சொல்றோம்ல. சரி
அடிஷ்னலாக இந்த இன்னும் மட்டன் குழம்பு, இந்த நாட்டுக்கோழி குழம்பு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும்னு என்னோட டேஸ்ட்டுக்கு சொல்கிறேன்.
சொல்றீங்க.
ஆமாம், வீட்டிலலாம் சாப்பிட்றாங்க, ஒய்ஃபு, அம்மா, குழந்தைங்களோட தான் வருவேன்.
சரிங்க சரிங்க.
நல்லா தான் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சந்தோஷங்க சார். ஹாய் குட்டீஸ், உங்க பேர் என்ன?
Hi sir, Agilan. What is your name? குட்டிமா.
உங்க பேர் என்ன?
அக்கி.
அகில். சரி, சாப்பிட்டீங்களே, ஃபுட்டு நல்லா இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு?
ஆ. பூபிகா.
எப்படி இருந்துச்சு?
பூபிகா.
சூப்பரா இருந்துச்சா?
ஆ.
சரி, என்ன பிடிச்சிருது உங்களுக்கு?
தையாப்பு.
அப்படியா?
ஆ.
இங்க வேற. ஆ.